Welcome to Kala's Curry World. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா புழுங்கல் அரிசியும் உளுந்து சேர்த்து நான் வந்து உளுந்து வடை பண்ணியிருக்கிறேன். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணுறோம். உளுந்து கூட இந்த மாதிரி சேர்த்து கொஞ்சமாக வச்சுட்டு சேர்த்து பண்ணலாம், அப்படியும் பண்ணியிருக்கிறாங்க நிறைய. ஆனால் இது வந்து புழுங்கல் அரிசி சேர்த்து பண்ணியிருக்கிறோம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல கிறிஸ்பியாகவும் இருக்கும். கரெக்டாக இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஒன்று எடுத்து பார்க்கலாம். பார்த்தீங்களா, சவுண்டு கேட்குது, அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது. உள்ளே எல்லாம் வெந்து வெளியிலெல்லாம் நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. இதுக்கு வந்து தேங்காய் சட்னி வச்சு சாப்பிடுங்க, அருமையாக இருக்கும். நானும் இன்றைக்கி அதை வச்சு தான் சாப்பிட போகிறேன். அப்போ அதை எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம் வாங்க. அப்போ நாம் இன்றைக்கி இந்த புதுசாக பண்ணக்கூடிய உளுந்து வடை உளுந்து வடை பண்ணுறதுக்காக நான் வந்து பாருங்கள், ஒரு கப்பு உளுந்து எடுத்துக்கலாம். இந்த இது ஏது மெஷர்மெண்ட்டு பாத்திரத்துக்கு வேணாலும் உங்களை எடுத்துக்கலாம். டம்ளருக்கு எடுத்துக்கலாம், ஒரு பவுலுக்கு எடுத்துக்கலாம். நான் வந்து இப்போ அரை கப்பு மெஷர்மெண்ட்டுக்கு எடுத்துருக்கிறேன். எனக்கு அவ்வளோதான் தேவை. அதனால் அதோடு சேர்த்து நாம் வந்து இப்போது ஒரு அரை கப்பு பாயில்டு ரைஸ், அதாவது நாம் சாதத்துக்கு நம்ம எடுப்போம் பொன்னி ரைஸ், டொப்பி ரைஸ், இப்படியெல்லாம் சொல்லுவோமே, அந்த மாதிரி ரைஸ் வந்து அரை கப்பு சேர்த்துருக்குறேன். பாருங்கள், இந்த மாதிரி சின்ன அரிசி. பின்ன ரெட் ரைஸ் எல்லாம் சேர்க்க வேண்டாம். இந்த பெரிய அரிசியெல்லாம் இங்கே கேரளாவில் கிடைக்கும், அதெல்லாம் நாம் யூஸ் பண்ணுறதில்ல. இந்த உளுந்து வடைக்கு வந்து நாம் இது ரெண்டுமே சேர்த்துருக்குறோம். இதை வந்து ஒரு மூணு மணி நேரம், ஓகே, இல்லை நாலு மணி நேரம் வரைக்கும் வேணாலும் ஊற வச்சுக்கலாம். ரொம்ப டைம் உங்களுக்கு இல்லைன்னா நீங்கள் ரெண்டு மணி நேரமாவது ஊற வைக்கணும். நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். வாஷ் பண்ணிவிட்டு நாலஞ்சு வாட்டி இப்போ வந்து மூடி வச்சு இதை ஊற வச்சிடலாம். ஊறட்டும். ஓகே, அப்போ நாம் இதை ஊற வச்சு ஒரு அஞ்சு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து மிக்சி ஜாரில் தான் அரைக்க போகிறேன். அதனால் ஒரு அஞ்சு மணி நேரம் கட்டாயம் ஊறணும். ஏன்னா இதில் பாயில்டு ரைஸ் நம்ம சேர்த்துருக்கோம், அதனால் ஊறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். நீங்கள் வந்து கிரைண்டரில் அரைக்கா இருந்தால் ஒரு நாலு மணி நேரமாவது ஊற வச்சுருக்கணும். ஓகே, இப்போ வந்து நம்ம ஒரு ஸ்ட்ரெயினரை வச்சு ட்ரைன் பண்ணி எடுத்துடலாம். இது நான் இந்த மாதிரி தண்ணியெல்லாம் மாற்றிட்டு ரெண்டு வாட்டியாக இந்த மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துடுறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம சமா சாதாரணமாக உளுந்து வடைக்கு அரைக்கிற மாதிரி தான். ஆனால் அந்த கிரைண்டரில் போட்டு அரைச்சா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். நம்ம அரைக்கிற மாவு வந்து இன்னும் கொஞ்சம் பஃபியாக கிடைக்கும். இப்போ வந்து நான் கொஞ்சமாக போட்டிருக்கேன், ஒரு அரை கப் தானே போட்டேன். அதனால நான் மிக்சி ஜாரில் தான் அரைக்க போகிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கெட்டியாக அரைச்சி எடுத்துடலாம். ஓகே, இப்போ பாருங்கள், ஃபைனாக அரைச்சி நான் வந்து இந்த பவுலில் சேர்த்துட்டேன். இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிப்போம். இது வந்து நீங்கள் கிரைண்டரில் அரைச்சா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். நான் கம்மியாக போட்டதுனால தான் மிக்சியில் அரைச்சேன். மிக்சியில் அரைக்கும்போது கொஞ்சம் சூடாகிடும். அதனால் கொஞ்சம் ஐஸ் க்யூபோ ஐஸ் வாட்டரோ ஏதாவது கொஞ்சமாக தண்ணி தான் சேர்க்கணும், நிறைய சேர்க்கக்கூடாது. ஓகே, வந்து இதில் நாம் உப்பு வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், பார்த்து சேர்த்துக்கோங்க உப்பு. அப்புறம் வந்து க்ரஷ் பண்ண பெப்பர் வந்து இப்படி ரொம்ப பவுடர் ஆகலை, இந்த மாதிரி க்ரஷ் பண்ணது அது வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அப்புறம் இதில் சேர்க்க வேண்டியது என்னென்னா, சாதாரணமாக நம்ம வடைக்கு சேர்க்குற மாதிரி பாருங்கள், ஒரு சின்ன பெரிய வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் இஞ்சி, இது எல்லாமே சேர்த்துட்றேன். இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். உப்போட டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்தா போதும். அதையும் சேர்த்துட்டோம். இதில் வந்து நான் ரெண்டு பிஞ்சு பேக்கிங் சோடா சேர்க்குறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் நீங்கள் சேர்த்தா போதும். ஓகே, சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். உங்களுக்கு வந்து இந்த அரைக்கும் போது மாவு கொஞ்சம் லூஸாக இருக்குது மாதிரி தெரிஞ்சுன்னா மிக்சியில் அரைச்சா அப்படி ஒரு வேளை இருந்ததுன்னா நீங்கள் வந்து கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்படி நம்ம வடை பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் வெரைட்டியாகவும் இருக்கும், ஆனால் நல்ல கிறிஸ்பியாகவும் சூப்பர் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நாம் மிக்ஸ் பண்ணிட்டோம். நல்லாவே வடை பண்ணிட வேண்டியதுதான். பாருங்கள், வடைக்கு மாவு எடுக்கும்போது கை நனைச்சிட்டு கையில் தண்ணி எடுத்துகிட்டு தான் நீங்கள் எடுத்து இப்படி உருட்டணும். இப்படி எடுத்துகிட்டு நடுவில் நடுவில் ஒரு ஹோல் போட்டு எண்ணெயில் போட்டுற வேண்டியதுதான். சாதாரணமாக நம்ம வடை பண்ணுற மாதிரி தான். ஓகே, கடாயில் எண்ணெயை சூடு பண்ண வச்சுருக்கிறேன். சூடாகிடுச்சு. என்னென்னு தேங்காய் எண்ணெய் தான் நான் வந்து எடுக்கிறது. அதுக்கு எண்ணெய் சூடாயிடுச்சான்னு பார்த்தேன், சூடாயிடுச்சு. இப்போ கையில் வந்து கொஞ்சம் தண்ணி வந்து கையில் இப்படி தண்ணி தொட்டுட்டு சாதாரணமாக வடை போடுற மாதிரி போட்டுடலாம். கிட்ட வந்து ஒரு டம்ளர்லேயோ ஒரு பவுல்லையோ கொஞ்சம் தண்ணி வச்சுக்கோங்க. நான் மீடியம் சைஸில் தான் இப்போ போடுறேன். உங்களுக்கு கொஞ்சம் பெருசாக வேணாலும் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, இந்த பபிள்ஸ் எல்லாம் கொஞ்சம் அடங்கினதுக்கப்புறம் தான் நம்ம திருப்பி போடணும். திருப்பி போட்டுடலாம். இந்த மாதிரி பண்ணும்போது நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்கும். வெளியெல்லாம் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ரெண்டு மூணு வாட்டி திருப்பி திருப்பி போட்டு எடுத்துடலாம். ஓகே, பாருங்க, ரெண்டு மூணு வாட்டி திருப்பி திருப்பி போட்டுட்டு நல்லா கலரெல்லாம் மாறி வடை வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம மாற்றிடலாம்.
எண்ணெய் நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சே பண்ணிக்கோங்க. அப்போ தான் உள்ளே எல்லாம் நல்லா வெந்து கிடைக்கும். இல்லைன்னா வெளியில் வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே வந்து வேகாமல் இருக்கும். எண்ணெயே பிடிக்கலை பார்த்தீங்களா? இந்த விட்ட எண்ணெய் அப்படியே இருக்குது, வடையிலலாம் எண்ணெயே இல்லை. மீதி உள்ளதையும் நான் இந்த மாதிரியே பண்ணிடுறேன். நான் மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கிறேன். கையில் தண்ணி தொடாமல் நீங்கள் பண்ணிங்கன்னா கையில் ஒட்டும் மாவு. அது மட்டும் இல்லை, நம்ம பாயில்ட் ரைஸும் கூட ஆனதுனால கையில் நல்லாவே ஒட்டும். அதனால் தண்ணி போட்டுக்கோங்க கையில். மீதி உள்ளதை எல்லாமே நான் இந்த மாதிரி பண்ணிடுறேன். பாருங்கள், நம்ம வடை வந்து சூப்பராக கிடச்சிருக்கு. கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். இந்த மாதிரி புழுங்கல் அரிசியும் சேர்த்து நாம் வந்து வடை பண்ணியிருக்கிறோம். கொஞ்சம் வித்தியாசமாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து தேங்காய் சட்னி, கட்டி சட்னி வச்சு சாப்பிடும்போது இன்னும் அருமையாக இருக்கும். ஓகே,
அப்போ என்னுடைய இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னுடைய சேனல் தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. அடுத்தது நல்ல ஒரு ரெசிபியுமா மீண்டும் சந்திக்கலாம். Okay, thank you.